ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உணவே மருந்து அப்படின்ற டாப்பிக்கில் உணவை பற்றி பழமொழி வடிவில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சீரகம் இல்லா உணவு சிறக்காது. எந்த உணவாக இருந்தாலும் நம்ம சீரகம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஜீரணமாகும். உடலில் இருக்க உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் சீரகம் உதவியாக இருக்குது. தன் காயம் காக்க வெங்காயம் போதும். உடலில் ஏற்படுற காயங்கள் எதுவாக இருந்தாலும் வெங்காயம் அதிகம் சாப்பிட்றதுனால சரியாயிடும். மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுக்கு நம்ம பழகணும். வாழை வாழ வைக்கும். வாழைனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழை இலையிலிருந்து பூலேருந்து காய் பழம் வரைக்கும் அதில் ஏகப்பட்ட நன்மைகள் நிறைய அடங்கியிருக்கு. ஸோ வாழை இலை சாப்பிட்றதுனால மருத்துவம் அடங்கியிருக்கு. வாழை இலை சாப்பிடும்போது நம்ம உடலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் கிருமிகள் எல்லாம் இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே சரி செஞ்சிடும். அதே மாதிரி வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். அவசர சோறு ஆபத்து. அவசர அவசரமாக எடுத்து சாப்பிடும்போது நமக்கு உணவு குழாயில் போய் அடைச்சிக்கும், அது ஆபத்து உண்டாக்கும். ஸோ பார்த்து பொறுமையாக தான் நம்ம சாப்பிடணும். இரைப்பை புண்ணுக்கு எலுமிச்சை சாறு. இரைப்பையிலெல்லாம் புண்ணு ஏற்படுது அப்படின்னா நம்ம எலுமிச்சை சாறை தண்ணியில் போட்டு கலந்து குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை. கீரை நிறைய நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அகத்திக்கீரை செஞ்சு சாப்பிட்றதே கிடையாது. அகத்திக்கீரை சாம்பாரோ பொரியலோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பிளட் ப்ரெஷருக்கு ரொம்பவே நல்லது. இருமலை போக்கும் வெந்தயக்கீரை. அதே மாதிரி வெந்தயக்கீரை பொடிசாக விற்பாங்க, சின்ன சின்ன கட்டாக இருக்கும். அதை காரக்குழம்பு வைக்கலாம், இல்லைன்னா வதக்கியும் சாப்பிடலாம், சப்பாத்தியில் போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய உணவில் நம்ம இருமலை போக்குறதுக்காக வெந்தயக்கீரை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. உண்ணா நோன்பு ஆயிலை கூட்டும். அதாவது எந்த ஒரு மதத்தில் நம்ம பார்த்தோம்னாலும் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, பர்டிகுலர் பீரியட் பர்டிகுலர் மந்த்ஸில். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாடியை ரீசைக்ளிங் பண்ணுறதுக்கு, ரீசெட் பண்ணுறதுக்கு தான். ஸோ நம்ம அந்த மாதிரி நோன்பு இருக்கும்போது நம்மளோட உடல் தன்னை தானே புதுப்பிச்சு கொள்றதுக்கான நேரம் அது. ரொம்பவே நன்மையும் செய்யும் பாடியில் இருக்க விஷயங்கள் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம உண்ணாவிரதம் இருக்கும்போது, நோன்பு இருக்கும்போதெல்லாம் நம்ம ஒருவேளை சாப்பிடாம இருக்கும்போது நம்ம பாடியில் இருக்க ஃபேட் எல்லாமே கன்வெர்ட் ஆகி அதுவே உணவாக மாறிக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்மளுடைய தேவையில்லாத கசடுகளும் வெளியேறும். அதனால தான் எல்லா மதத்துலேயுமே நோன்புன்னு ஒரு பர்டிகுலர் பீரியடில் இருப்பாங்க. உஷ்ணம் தவிர்க்க கம்பங்களி. களி ஜென்ரலாக நம்ம எல்லாருமே களி கூழெல்லாம் சாப்பிட்றது. அதுலேயே ஸ்பெஷலாக கம்பங்களி ரொம்பவே நல்லது. வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலலாம் கூழெல்லாம் ஊற்றுறதுக்கு காரணமும் அதுதான், உஷ்ணத்தை தவிர்க்கிறதுக்கு. கல்லீரல் பலம் பெற கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் ஹார்ட்டுக்கும் நல்லது, கல்லீரலுக்கும் நல்லது. ஸோ தொடர்ந்து அதை நம்ம சாப்பிடணும்.
கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை. நிறைய திராட்சையில் வெரைட்டிஸ் இருக்குது. பன்னீர் திராட்சை வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது. சித்தம் தெளிய வில்வம். வில்வம் இலையினாலே சிவனுக்கு உகந்தது. இலையை பிரிச்சுட்டு போய் சிவனுக்கு தான் போடுவோம். ஆனால் நிறைய உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளால் ஒரு மாதிரி மனநிலை வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து வில்வ இலையை வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டு சுடு தண்ணி குடிக்க சொல்லுவாங்க, வெந்நீர் அருந்த சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்துலலாம் இந்த பழக்கம் இருக்குது. அதுதான் வந்து சித்தம் தெளிய வில்வம். சிறுநீர் கடுப்புக்கு அன்னாச்சி. இன்ஃபெக்ஷன் ஆகுது, யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் ஆகுது அப்படின்னா பைனாப்பிள் ரொம்பவே நல்லது. சூட்டை தணிக்க கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்குனாலே பயந்து ஓடிடுறோம். கிழங்கு வகைகள்னால் கேஸை உண்டாக்கணும். ஆனால் அதுலேயும் சில நன்மைகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஓவர் பாடி ஹீட்டாக இருந்தாலும் கருணைக்கிழங்கு தாராளமாக சாப்பிடலாம். ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய். சுண்டைக்காய் உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் அகற்றத்துக்கு, குடலை சுத்தம் செய்கிறதுக்கு, ஜீரண சக்திக்கு எல்லாத்துக்குமே சுண்டைக்காய் நல்லது. தலைவலி நீங்க முள்ளங்கி சாறு. முள்ளங்கினாலே நம்ம கோல்ட் ஆகிடும்னு பயப்படுவோம். ஆனால் தலைவலி வந்தாலே அந்த முள்ளங்கி சாறை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா தலைவலி சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனுடன் இஞ்சி ரத்த தூய்மை. எப்பயுமே இஞ்சி சாறை வந்து ஹாட் வாட்டரில் கலந்து தேன் போட்டு குடிச்சு வந்தால் கூட நம்ம பிளட்ல வந்து பியூரிஃபை ஆகிறதுக்கு உதவியாக இருக்குது. தேனுடன் இஞ்சி ரத்த தூய்மை. பூண்டில் இருக்கும் பென்சிலின் சக்தி. பூண்டில் வந்து பென்சிலின் சக்தி இருக்குது. அது வந்து ஆன்டிபயோட்டிக்கே நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பூண்டை நம்ம நிறைய சாப்பிட்றதுனால. மூலநோய் தீர வாழைப்பூ கூட்டு. மூல நோயெல்லாம் நிறைய பேருக்கு வருது, நம்ம பார்க்குறோம், கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வாழைப்பூவை உணவில் அதிகம் சேர்த்துக்கிட்டோம்னா மூலநோய் பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாந்திக்கு மருந்து மணத்தக்காளி. அப்போல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது மணத்தக்காளி பிளாக் கலரில் அந்த ஃப்ரூட் இருக்கும் இலையிலேயே, அதெல்லாம் நம்ம பிரித்து நல்லாவே சாப்பிடுவோம். ஸோ வாந்தி வர மாதிரி வாமிட் சென்சேஷனெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மணத்தக்காளி கீரையை கூட்டாகவும் செஞ்சு சாப்பிடலாம். மணத்தக்காளி பழங்களையும் பிரித்து சாப்பிடலாம். வாத நோய் தடுக்க அரைக்கீரை. வாதம், கபம், பித்தம் அப்படின்னு 3 இருக்குது. ஸோ அதில் வாத நோயை தடுக்கிறதுக்கு அரைக்கீரை நிறைய எடுத்துக்க சொல்கிறாங்க. வாய் துர்நாற்றம் சில பேருக்கு டைமுக்கு தூங்காததுனால, டைமுக்கு சாப்பிடாததுனால ஏற்படும். அப்போ ஏலக்காவை பிச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பருமன் குறைய முட்டைகோஸ். முட்டைகோஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. அதில் நீர்ச்சத்து அடங்கி இருக்குது, நிறையவே அடங்கி இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம உணவில் நீர் காய்கறிகள் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணலாம். பித்தம் தணிக்க நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து பிளட்டையும் பியூரிஃபை பண்ணுது, இம்யூனிட்டி பவரையும் கொடுக்குது. ஸோ பித்தம் தணிக்க நெல்லிக்காய். குடல் புண் நலம் பெற அகத்திக்கீரை. இந்த மாதிரி ஒவ்வொரு கீரை, காய்கறி, பழங்கள்லையும் நிறைய வந்து ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சு நம்ம சாப்பிட பழகணும். நன்றி, வாழ்க வளமுடன்.